வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சுக்குமமாக எழுந்தருளி 12/6/2024 புதன்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: செயல்புரிபவன் மனிதன், செயல்களின் விளைவாக வெளிப்படுவது இறைநிலையாகும் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: கடவுள்தான் அனைத்தையும் படைத்தான் என்றேன், கண்காத மூக்கு வைத்து கதைகள் சொன்னேன், கடவுள் என்ற கற்சிலையை அறைக்குள் வைத்து கதவடைத்து பூட்டியும் வைத்து பின் அந்த கடவுளுக்கு பசி தீர்க்க பால் நெய் தேகாய் பல வகையில் படைத்தேன். ஆனால் கடவுள் என்ற நிலை உணர்ந்தபோது என் செய்கையெல்லாம் கண்டுகொண்டேன் சிறுபிள்ளை விளையாட்டாக என்று ஒரு பாடலில் சொல்லியிருக்காங்க. இன்னொரு பாடலில், செயல் பேச்சு இரண்டுக்கும் எண்ணம் மூடும், சிந்தனையால் எண்ணத்தை ஆய்ந்து தேர்ந்தால் செயல்களெல்லாம் நலமளிக்கும் வகையில் காத்தல், சிவகருணை சீவநிலை துளிர்க்கும் என்றோ செயல்நிலை விளைவாக சிவத்தின் செய்கை சீரமையும் உண்மையினை உணர்ந்து போற்ற செயல்களெல்லாம் சிவபூஜையாகும் தேர்வோம் சிறு தெய்வம் சிலை மந்திரம் பொருள் வெற்றிக்கே என்று சுவாமிஜி நமக்கு இந்த ரெண்டு கவிதை கொடுத்திருக்கிறாங்க. சாமி நாள்காட்டி வரிகளில் என்ன சொல்றாங்க? செயல்புரிபவன் மனிதன், செயல்களின் விளைவாக வெளிப்படுவது இறைநிலையாகும் என்று சுவாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. பக்தி மார்க்கம், ஞான மார்க்கம் என்று ரெண்டு இருக்கு. பக்தி மார்க்கம் உண்மை உணர்ந்த மகான்கள், இன்ட்யூஷனாக இறைநிலையை உணர்ந்த மகான்கள் தான் இந்த பக்தி மார்க்கத்தை ஏற்படுத்தி வைத்தாங்க. பக்தி மார்க்கத்தை அவர்கள் எதற்காக தோற்றுவித்தாங்க என்று சொல்லி சொன்னால், ஒரு 16 அடிப்படை காரணங்களால் 7 விதமான சம்பத்துக்கள்ல மனிதர்களிடையே அந்த 7 சம்பத்துக்கள் நிறைவு பெற வேண்டும். அந்த 16 அடிப்படை காரணங்கள் என்னென்னா, கருவமைப்பு, உணவு வகை, காலம், தேசம், கல்வி, தொழில், அரசாங்கம், கலை, முயற்சி, பருவம், நட்பு, சந்தர்ப்பம், பல ஆராய்ச்சி, பழக்கம், வழக்கம், ஒழுக்கம் என்ற இந்த 16 அடிப்படை காரணங்களால் உருவமைப்பு, அறிவின் உயர்வு, குணம், கீர்த்தி, உடல் வடிவு, சுகம், செல்வம் என்ற இந்த 7 சம்பத்துக்கள்ல குறை நிறைகள் இருக்கு. அவர்களுக்கு நிறைவு பெற வேண்டும் இந்த 7 சம்பத்துக்கள்ல. இந்த ஒவ்வொரு 16 அடிப்படை காரணங்களால் ஒவ்வொரு காரணங்களாலும் கருவமைப்பால் இந்த 7 சம்பத்துக்கள்ல மாற்றம், உணவால் மாற்றம், காலம், தேசம், இப்படி 16 அடிப்படை காரணங்களால் இந்த மாற்றங்களை நிறைவு செய்வதற்காக, 7 சம்பத்துக்கள் நிறைவு செய்வதற்காக பக்தி மார்க்கத்தை தோற்றுவித்தாங்க. குழந்தை பிறந்து உணர்வு தெரிஞ்ச நாள்ல இருந்து பருவமடைகிறவர்களும் பெண்களும், அதே போல் 14 வயது நிரம்புற ஆண்களும் இந்த பக்தி மார்க்கம் என்பது பேசிக் கல்வி மாதிரி.
அப்போ அடுத்ததாக நாம் 10th முடிச்சுட்டு +1 +2 IT டிப்ளமோன்னு போகிறோம். அப்புறம் +2 முடித்ததுக்கப்புறம் ஹையர் ஸ்டடீஸ் எல்லாம் போகிறோம். இன்ஜினியரிங், அக்ரி, அதே போல் டிகிரி, நம்ம என்ன விரும்புகிறோமோ அதுக்கு போகிறோம். அப்போ அதுபோல் ஒவ்வொரு மனிதரும் இந்த பக்தி மார்க்கம் என்பது எதற்காக ஏற்படுத்தப்பட்டதுன்னா, மனிதர்கள் பயபக்தியோட எந்த தவறும் செய்யாமல் வாழணும் என்பதற்காக, அவர்களுடைய 7 சம்பத்துக்கள் நிறைவு பெறுவதற்காக இந்த பக்தி மார்க்கம் கொடுக்கப்பட்டது. அடுத்தது ஞான மார்க்கம். அந்த குழந்தை உருவாகணும்னா அந்த கணவன் மனைவி, தாய் தந்தை திருமணத்துக்கு முன்பாகவே நம்முடைய பயிற்சிகளை எடுத்திருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், அவர்களுக்கு உருவாகக்கூடிய குழந்தை என்பது கருவுல திருவுடைய குழந்தைகளாக உருவாகும். ஏன்னா அவர்களுடைய சுக்கிதம் தெய்வீகமாக இருக்கும். அப்போ அதன் மூலமாக உருவாகக்கூடிய ஒரு குழந்தையும் அந்த தெய்வீக தன்மையோட இறையொத்த தன்மையான அன்பும் கருணையுமாக உருவாகும். 10 மாதங்கள் அது நிறைவு பெற்று ஜனனமானதற்கு பிறகு அது முழு நிறைவாக தன்னுடைய மூளை செல் கட்டப்படும். ஒரு 2 ஆண்டுகளில் அந்த மூளை செல் கட்டி முடித்ததற்கு பிறகு உணர்வு தெரிகிற நாளிலிருந்து பருவமடைகிற வரலும் பெண்களும் 14 வயது வரையிலும் ஆண்களும் அந்த நிறைவான ஒரு வளர்ச்சி என்பது இருக்கும். இந்த காலகட்டங்களில் உடலை நல்ல ஒரு முழு வளர்ச்சி பெறுவதற்கான எளிய முறையிலான உடற்பயிற்சியையும், அதே போல் ஒழுக்க பண்பாட்டுக்கான அந்த விளக்கங்கள், ஒழுக்க பண்பாட்டுக்கான இந்த விளக்கங்களையும் பெற்று அவர்கள் வளருவார்களேயானால் சிறந்தவர்களாக வளர முடியும். அதன் பிறகு அவங்களுக்கு அந்த பருவமடைந்த பெண்ணுக்கும் வயது நிரம்பிய அந்த 14 வயது நிரம்பிய ஆணுக்கும் நம்முடைய மனவளக்கலையினுடைய உயிர்நல பயிற்சி, தியான பயிற்சி, தற்சோதனை பயிற்சி, சாமிஜியினுடைய விளக்கங்கள் எல்லாம் அவங்க முழுமையாக பெறும்போது, அதை தொடர்ந்து கடைபிடித்து வரும்போது அந்த இன்ட்யூஷனாக இறைநிலையை உணர்ந்து கொள்ளலாம். நாமே இறைநிலையாக இருக்கிறோம், அனைத்தும் இறைநிலையாக இருக்கிறது என்ற அந்த பேருண்மை நமக்கு புரிய ஆரம்பிக்கும். நாள்காட்டி வரிகளில் சாமிஜி என்ன சொல்கிறாங்க, செயல்புரிபவன் மனிதன். பக்தி மார்க்கமாக இருந்தாலும் ஞான மார்க்கமாக இருந்தாலும் அதை முழு ஈடுபாட்டோட நம்பிக்கை வைத்து செயல் செய்யக்கூடியது ஒவ்வொரு தனி மனிதனுடைய ஒரு பொறுப்பாகும். செயல்களின் விளைவாக வெளிப்படுவது இறைநிலையாகும். நாம் ஞான மார்க்கத்தில் நாம் நிறைவு பெறும்போது நாம் இறைநிலை என்பதை உணர்ந்து வாழலாங்க. நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.